பெண் மானுடம் தழைக்க பிறந்தவளே, மாற்றம் காண மறந்தவளே, தாயாய் தாரமாய் தங்கையாய் தமக்கையாய் சிறந்தவளே, நீ எட்டாத தூரமில்லை ஏற்றம் கண்ட நாளினிலே. விண்ணையும் அளந்தாய் விண்மீனாய் ஒளிர்ந்தாய், மாற்றம் காண மறந்தவளே, சீற்றம் கொண்டு எழுந்து வா. வீறு கொண்ட வேங்கையாய் சீற்றம் கொண்ட சிறுத்தையாய் மாற்றம் கொண்ட மா மனிதராய் மறுபடியும் பிறந்து வா. புல் கூட தூங்கிடும் புயலாக பிறந்து வா. பெண் என்றால் பேதையா, அடக்கியாள நீ போதையா? நாணல் கொண்ட நதியாய் மலர் கொண்ட இதழாய் நீதி கொண்ட தேவதையாய் பூமி கண்ட பூமாதேவியாய் பிறந்தாயே பெண்ணவளே. அன்னையென அமுதளித்தாய், மனைவியென உடலளித்தாய், தங்கையென உறவளித்தாய், மகவென உருவளித்தாய், சக்தியென அவதரித்தாய். வீறு கொண்ட வேங்கையாய் சீற்றம் கொண்ட சிறுத்தையாய் மாற்றம் காண புறப்படு. புதுமை கொண்ட பெண்ணாய் சீற்றம் கொண்டு புறப்படு. கற்பு கொண்ட உன்னையே கற்பிழக்கச் செய்திட நரியென தந்திரம் செய்வோரை வேரறுக்க புறப்படு. அடக்கியாள நினைத்தவன் ஆண்மையற்று போகிட சீறும் சிறுத்தையாய் புறப்படு. கரைகள் கண்டால் சிற்றலை, கோபம் கண்டால் பேரலை. குளிர்ச்சி தந்த நிலவதும் மறைந்திடும், சூரியனும் அக்கினியாய் கொதித்திடும் மீண்டும். மண்ணையாள போரிடும் மன்னவன் தோற்றிட உன்னையாள பிறந்தவள் நீயே ஆளுமையென அறிந்திட சீறி நீ புறப்படு. எழுச்சி கொண்ட சீற்றம் கொண்ட சிறுத்தையாய் நீ சீறிட மாற்றம் காண புறப்படு. மறுபடியும் பிறந்து வா, மாற்றம் காண எழுந்து வா. எழுச்சி கொண்ட சீற்றம் கொண்ட சிறுத்தையாய் சீறிட பெண் சிறுத்தையாய் மாற்றம் காண எழுந்து வா, நீ மாற்றம் காண எழுந்து வா. கவி வரிகள் கவிஞர் புல்லாவழி மாணிக்கம். ஒலி வடிவம் பாக்கியலட்சுமி, பாண்டிச்சேரி. பெண் மானுடம் தழைக்க பிறந்தவளே.